ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து மெஹந்தி டிசைன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோ. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து பேசிக் மெஹந்தி டிசைன். அதாவது நாங்கள் ஒவ்வொரு ஒரு மெஹந்தி டிசைனாக பேசிக்கிலேருந்து தான் பார்த்து கொண்டு போகிறோம். இதுவும் வந்து பேசிக்கிலேருந்து தான் நான் அனுப்ப போகிறேன். அதாவது அந்த பூ டிசைனை வச்சு, அந்த பூவுக்கு நாங்கள் நடுவில் போடுற அந்த ஸ்டில்லை வச்சு தான் நான் இந்த ஒவ்வொரு ஒரு டிசைனாக செய்ய போகிறேன். இது வந்து நான் ஒவ்வொரு பெட்டி, ஒவ்வொரு சதுர பெட்டிக்கையும் அந்த ஒவ்வொரு பேசிக்கிலேருந்து நான் காட்டி கொண்டு போகிறேன். எப்படி நாங்கள் அதாவது நல்ல ஒரு ஹெவியான ஒரு லுக்கான நாங்கள் டிசைனை நாங்கள் போடலாம்னு சொல்லி நான் அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக நாங்கள் சொல்லி கொண்டு போகிறேன். இதில் பாருங்க, நான் முதலாவதாக நான் அந்த ஸ்டில் போடுறேன். ஸ்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே நான் அந்த அரைவட்ட சர்க்கிள் போடுறேன். அதாவது அந்த அரை பாதி வடிவில் நான் அந்த சர்க்கிள் போடுறேன். நீங்கள் இதே இது முழுசாகவும் போடலாம். நான் பாதியாக நான் அந்த சர்க்கிள் போடுறேன். அதே நேரம் வந்து இது வந்து நாங்கள் முக்கியமாக நாங்கள் பூவின் நடுவுக்கு நாங்கள் போடுவோம். இந்த வடிவு வந்து நார்மலாக நீங்கள் பார்ப்பீர்கள் மெஹந்தி டிசைனில். மெஹந்தி டிசைன் வந்து மிகவும் ஒரு அழகாக நாங்கள் போட வேணும். அது மட்டும் இல்லை, அந்த டிசைனில் நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ண வேணுமோ அந்த இடத்துல வடிவாக நாங்கள் ஃபில் பண்ணி போட்டு தான் நாங்கள் அடுத்தடுத்த டிசைன்கள் போடணும். இப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் ஃபில் பண்ணால் டிசைன் இல்லாமல் நாங்கள் இருக்கும்போது நீங்கள் இப்படி டிசைன்களை நீங்கள் எடுத்து அந்த ஃபில் பண்ணி முடிக்கலாம். இப்போ நிறைய மெஹந்தி ஆர்டிஸ்டின் டிசைன்களை நீங்கள் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு அதிலேயே விளங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் எப்படியான டிசைன்களை நாங்கள் செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு நல்ல ஐடியா வரும் அவைண்ட டிசைன்களை பார்த்தாலே. இப்போ பாருங்க, நான் அதாவது ஒரு அந்த பூ டிசைன் கீறிட்டு அதுக்கு பிறகு தம்லைன் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பாதி வட்டம் மாதிரி அப்படி கீறிட்டு அதுக்கு பிறகு தம்லைன் கொடுத்துட்டு அப்படி நான் செய்கிறேன். அதாவது நாங்கள் இணைச்சு ஒவ்வொரு ஒரு ஒர்க்குகளும் செய்யணும். அதே நேரம் எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கொண்டே நாங்கள் இருக்கணும். நீங்கள் இணைக்கலாம், நீங்கள் எடுத்த உடனே நாங்கள் கோணில் போடலாம் என்று சொல்லி உண்மையில் எங்களால் அப்படி முடியாது. என்னென்னு சொல்கிறது, நாங்கள் எல்லாம் எடுத்த உடனே நாங்கள் செய்ய இயலாது. முதல் எங்களுக்கு அதாவது பேசிக் எங்களுக்கு தெரிய வேணும். அதே நேரம் வந்து நாங்கள் போட்டு போட்டு கொஞ்சம் கைப்படிமானத்தில் நாங்கள் இருந்தால் தான் எங்களால் உடனே அந்த டைம் எங்களால் செய்ய முடியும். இல்லாட்டிக்கு எங்களால் அந்த டிசைன்கள் உடனே போட முடியாது. இப்போல்லாம் நான் போடுற எல்லாம் வந்து பேசிக் டிசைன். நான் பேசிக்காக நான் உங்களுக்கு நிறைய டிசைன்கள் நான் சொல்லி தந்துட்டேன். நீங்கள் அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பாருங்க, இப்போ இதுலேயும் வந்து அந்த அதாவது அந்த ஸ்டில்லுக்கு நாங்கள் முதல் போட்ட மாதிரி தான் இதுலேயும் வந்து டாட்ஸ் வச்சுட்டு இந்த அரை வடிவம் நான் அந்த வட்டம் போடுறேன். அதாவது காஃபாக வரப்போது, அந்த ஃபுல்லாக வராது.
நீங்கள் ஃபுல்லாக போடுறண்டாலும் போடலாம். இது காஃப் வடிவில் நான் செய்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் மேலுக்கு தம்லைனும் நீங்கள் கொடுக்கலாம். உண்மையில் நாங்கள் எவ்வாறு செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோமோ அவ்வாறு செய்து நாங்கள் இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி அந்த ஒவ்வொரு இடம் அந்த இடைவெளியில் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அந்த டிசைனுக்கு ஃபில் பண்ணி முடிக்க வேண்டிய ஒரு டிசைன் தான் இந்த டிசைன் எல்லாம் வந்து மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நாங்கள் நல்ல ஒரு நேர்த்தியாக நல்ல ஒரு வடிவானதாக இந்த டிசைன்கள் எல்லாம் நாங்கள் போடுவோமாக இருந்தால் உண்மையில் எங்கண்ட மெஹந்தி டிசைன் வந்து மிகவும் அழகானதாக இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் நல்ல ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டாகவும் இருக்கலாம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டாவதுக்கும் வந்து நான் அப்படித்தான் செய்கிறேன். அதாவது நடுவுக்கு ஸ்டில் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் அந்த லைன்ஸ் கீறுறேன். லைன்ஸ் கீறிட்டு அதுக்கு பிறகு நான் அந்த தம் லைன் கொடுக்குறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இதில் நான் ஒவ்வொன்று ஒன்றாக நான் காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு டிசைனுகளுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இதில் உங்களை பார்க்கவே தெரியும். நான் அதாவது பேசிக்லேருந்து ஒவ்வொரு ஒரு டிசைனாக ஒவ்வொரு ஒரு பெட்டிகளை நான் செய்து கொண்டு போகிறேன். இந்த டிசைன் பாருங்க, கடைசியில் போய் எப்படி முடிய போகுது. கடைசியில் நீங்கள் ஒரு ஃப்ரைடலுக்கு நீங்கள் எப்படி போட வேணுமென்று ஆசைப்படுறீங்களோ நீங்கள் அந்த வகையில் நீங்கள் பார்க்கலாம். இந்த டிசைன் எல்லாம் வந்து உண்மையில் கடைசியில எல்லாம் பாருங்கள் மிகவும் ஒரு அழகானதாக இருக்குது. அதாவது நாங்கள் ஃப்ரைடலுக்கு நாங்கள் எப்படி கொண்டு போய் நாங்கள் சேர்ப்போமோ அதே மாதிரி தான் நான் இதில் போட்டு காட்டியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு ஒரு டிசைனில் மெது மெதுவாக அடுத்த அடுத்த ஸ்டெப்பாக போய் போய் நான் கடைசியில் அந்த முடிச்சிருக்கிறது வந்து உண்மையில் நாங்கள் ஃப்ரைடலுக்கு எப்படி நாங்கள் செய்த வேணுமென்று நாங்கள் மனதிற்க இணைக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் இதில் இந்த மெஹந்தி டிசைன் வந்து நான் போட்டிருக்கிறேன். உண்மையில் நீங்களும் இப்படி போட்டு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பழகிட்டீங்கன்னா அதாவது நீங்கள் தான் இந்த மெஹந்தி ஆர்டிஸ்டாக நீங்கள் அதாவது நல்ல ஒரு ஃபேமஸான ஆர்டிஸ்டாக நீங்கள் வர முடியும். உண்மை ஒவ்வொரு ஒரு டிசைனும் நீங்கள் ரசித்து செய்யுங்கள். அதே நேரம் வந்து நீங்கள் இந்த மெஹந்தி ஃபீல்டில் நிலைச்சிருக்கணும் நினைச்சு தன்னம்பிக்கையோடு நீங்கள் இந்த மெஹந்தி ஃபீல்டில் இறங்குங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் அப்படித்தான் என்னுடைய மெஹந்தி டிசைனை நான் மிகவும் அதாவது நான் ஆசைப்பட்டு தான் இந்த மெஹந்தி டிசைன் நான் செய்ய வேணுமென்று நான் இறங்கினேன். நான் முதல் நான் டெய்லரிங்க்கு நான் செய்து கொண்டிருந்த நான் அதுக்கு பிறகுதான் நான் படிப்படியாக ஒவ்வொன்று ஒன்றாக மேக்கப்பு, டெய்லரிங்கு, மெஹந்தி போடுறது, சாரி பிளேட்டிங்கு, கொண்ட மாலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நான் ஒவ்வொன்று ஒன்றாக நான் செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். அதாவது நான் மட்டும் முன்னேறினால் போதும் என்று நினைக்காமல் நீங்களும் உங்களால் முடியும் என்று நினைச்சு நீங்களும் முன்னேறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கோ, இந்த மெஹந்தி டிசைன் எல்லாம் வந்து மிகவும் அழகானதாக வந்து கொண்டிருக்குது. அதாவது ஒவ்வொரு டிசைனும் உண்மையில் அழகழகாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோக்கு அவ்வளோ வடிவானதாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் உங்களால் முடியும். இப்போ நான் தொடர்ந்து இப்போ அடுத்தடுத்த பட்டியலுக்கு பாருங்க நான் போட போகிறது அந்த அதாவது ஃப்ரைடலுக்குரிய அந்த டிசைன் தான். அது நீங்கள் இன்றைக்கெல்லாம் ஃப்ரைடலுக்கு நாங்கள் என்னென்ன எப்படி வடிவாக போடலாம்ட்டு உண்மையில் ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருந்து தான் உண்மையில் ஒவ்வொரு ஒரு வடிவான டிசைன்கள் வருது. நீங்கள் அதை தெரிந்து கொண்டாலே நீங்கள் ஒவ்வொரு ஒரு டிசைனும் போட்டு நீங்களும் பழகலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். அதாவது நாங்கள் பேசிக்கில் இருந்து கற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு எல்லாமே மிகவும் ஈஸியாக இருக்கும். நாங்கள் அதே நேரம் வந்து தெரிந்து கொள்ளலாம், ஒவ்வொன்றின் பெயர்களும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லை, ஒவ்வொரு டிசைனும் எப்படி நாங்கள் போட வேணும்னு சொல்லி அதையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். நீங்கள் முக்கியமாக நீங்கள் நன்றாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன கேட்டால் நான் அதைத்தான் சொல்லுவேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எவ்வளோ கோலாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களால் நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். இது மட்டும் இல்லை, நான் டெய்லரிங் கிளாஸ்ன்னு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். சில பேர் சொல்கிறது என்னட்ட டெய்லரிங்கு தங்களுக்கு வருகுது இல்லையண்டு. சரி, நீங்கள் உங்களுக்கு டெய்லரிங் விராட்டிக்கு நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டெய்லரிங் வரையிலேண்டு யோசிச்சு கொண்டு இருக்காமல் அடுத்த ஸ்டெப் உங்களால் என்ன முடியும். சில பேருக்கு நல்லா சமைக்க தெரியும், இப்போ அதை வச்சுக்கொண்டே நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அதாவது இப்போ நீங்கள் ஆர்டர்கள் செய்து கொடுக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் ஒரு குரூப்பாக இருந்து நீங்கள் இப்போ வாட்ஸ்அப்லேயோ இப்போ என்னடான ஒரு குரூப்பாக இருந்து நீங்கள் என்ன செய்து சேல் பண்ணுறீங்களோ, செய்ய தெரியுமோ அதுகளை நீங்கள் செய்து நீங்கள் சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதெல்லாம் என்னுடைய யூடியூப்பில் நான் செய்து காட்டுறேன். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்களை செய்து நாங்கள் அதை நல்ல ஒரு வடிவாக நாங்கள் திறன்பட செய்து அதை நாங்கள் சேல் பண்ண முடியும்னு சொல்லி அதன் மூலம் நாங்கள் வீட்டிலிருந்து உழைக்கலாம்னு சொல்லி நான் அதையும் செய்து காட்டுறேன். அதாவது நான் என்னுடைய சேனலில் பெண்களுக்கு நான் ஊக்கத்தை தான் கொடுக்குறேன். அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்களும் முன்னேறலாம் என்று சொல்லித்தான் என்னுடைய சேனலில் நான் ஊக்கத்தை கொடுக்குறேன். உண்மையில் இங்கே வந்து ஊக்கம் என்றது மிகவும் ஒரு முக்கியமாக இருக்குது. அதாவது என்ன செய்வதென்று சொல்லி தெரியாமல் இருக்கின்ற பெண்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குரிய சேனலாகத்தான் என்னுடைய சேனலில் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சில பேர் சொல்லுவார்கள், எங்களால் இதெல்லாம் செய்ய முடியாது. உண்மையில் முடியாதென்று சொல்லாதீர்கள், முடியும் என்று சொல்லி நீங்கள் உண்மையில் நல்லொரு ஹார்ட் ஒர்க் பண்ணினீங்கன்னா நீங்களும் இதில் நல்லொரு நிலையை அடையலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். இப்போ நான் ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நான் போட்டு காட்டிக்கொண்டு இப்போ பாருங்க, இந்த ஸ்டெப் எல்லாம் வந்து நாங்கள் அதாவது ஃப்ரைடலுக்கு போடைக்க மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். நீங்களும் இப்படி போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து பாருங்கள். நீங்களும் இப்படியான டிசைன்களை நீங்கள் தொடர்ந்து போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வாருங்கள். வெனசா சங்கரன்ற யூடியூப் சேனலோடு தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் தரமான வீடியோ, நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். Thank you. Video முடியவில்லை, நீங்களும் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருங்கள். Thank.